Nuvali Viziyaadi நேயர்கள் அனைவருக்கும் சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இத்தனை நாள் இது தெரியாம போச்சே பகுதியில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு மா மனிதரை பற்றி, ஒரு மனிதருள் மாணிக்கத்தை பற்றி. அவரைத்தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். நம்ம கடலூர் மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரியில ஒரு மனிதர் வாரத்தில் இரண்டு நாள் காய்கறி தானம் செஞ்சு கொண்டிருக்கிறாராம். அது நான் இன்றைக்கு தான் முகநூலில் அந்த காணொலியை பார்த்தேன். அப்படியே காட்டுறாங்க. நிறைய காய்கறி, விதவிதமாக காய்கறிகள் ஒரு ஐந்தாறு ரகம் அவர் அப்படியே குவிச்சு வச்சிருக்கிறாரு. விற்கிற மாதிரியே சந்தையில் விற்கிற மாதிரி குவிச்சு வச்சிருக்கிறாரு. எல்லாரும் பைய கொண்டு வந்து காட்டுறாங்க. இவர் அவங்க அவங்களுக்கு எது வேணுமோ அதை போடுறாரு. அள்ளி அள்ளி போடுறாங்க, வாங்கிட்டு போகிறாங்க. அந்த காணொலியை போட்டவங்களுக்கு கூட அவர் யாருன்னு தெரியல. இந்த மாதிரி பாண்டிச்சேரியில் பாலாஜி தேட்டர் பக்கத்தில் வாரத்தில் ரெண்டு நாள் செவ்வாய் சனி ரெண்டு நாளும் இந்த மாதிரி இலவசமாக அவர் காய்கறி தானம் ரெண்டு வருஷமாக செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் அவர் பதிவிட்டிருக்காரு. அந்த காணொலியை பார்த்த கமெண்ட் பாக்ஸில் தான் ஒருத்தங்க போட்டிருக்கிறாங்க. அவர் பேர் இளங்கோ அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்கிறாரு. அவர் அவங்க ஊர் தான் போட்டிருக்காரு. இன்னொருத்தர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா அவருடைய புகைப்படத்தையும் பதிவிட்டிருக்காரு. அந்த புகைப்படத்தை எடுத்து தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு இந்த பதிவில் போட்டிருக்கிறேன். நாம் எத்தனையோ தானங்களை பார்த்திருக்கின்றோம். உடல் உறுப்பு தானத்திலிருந்து, கல்வி தானத்திலிருந்து, அன்னதானம், சாப்பிடும் பொருளை வந்து நம்ம அன்னதானம், மோர் தானம் இந்த மாதிரி நம்ம நிறையா பார்த்துருக்கோம். ஆனால் காய்கறிகளை தானமாக கொடுப்பது, அதுவும் விசேஷ தினங்களில் இல்லாமல் வாரத்தில் இரண்டு நாட்கள் அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அவ்வளோ எவ்வளோ தொகையாகும் அப்படிங்கிறத நினச்சி பார்க்க முடியல நம்மளால். அதில் கமெண்ட் பாக்ஸில் போடுறவங்களே என்ன போடுறாங்கன்னா, ஒரு குறைந்த கட்டணமாக தான் அவங்க வாங்கிக்கலாம், ஒரு தட்டோ ஒரு டப்பாவோ வச்சுட்டா இஷ்டம் இருக்கிறவங்க அவங்க விருப்பப்பட்ட தொகையை போட்டால் அது ஏதோ ஒரு செலவுக்கு ஆகும் தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது கூட அவர் விரும்பாமல் அவருடைய கைத்தொகையை போட்டு போட்டுட்டு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அவர் வந்து என்ன சொல்கிறது, இதையெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது எவ்வளோ உயர்ந்த மனிதர்கள் எல்லாம் இந்த மண்ணில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால தான் நம்ம இந்த மண் இன்னமும் இந்த பூமி சுழன்று கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்மால் முடிந்தது வாரத்தில் இரண்டு நாட்கள் அவர் எல்லோருக்கும் செய்வது போல நம்மால் செய்ய முடியாட்டினாலும் ஏதோ நம்மளால் முடிஞ்சது என்ன முடியுமோ அதை நாம் பிறருக்கு உதவி செய்வோம். அப்படி நம்மளால் உதவி செய்ய முடியாட்டினாலும் உபத்திரமும் செய்யாமல் இருப்போம். இந்த காலத்தில் அதுவே மிகப்பெரிய உதவிதான். இத்தனை நாள் எது தெரியாமல் போச்சு பகுதியில் நாம் மாம்பெரும் மனிதர் இளங்கோவை பற்றி தெரிந்து கொண்டோம். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.